Hello குட்டீஸ், வணக்கம் and welcome to our channel Drizzling Treasures. இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாமா?
ஒரு அழகான காட்டுக்குள்ள எல்லி அப்படிங்கிற ஒரு யானை புதுசாக வந்துச்சு. எல்லி அந்த காட்டில் இருந்த எல்லா விலங்குகளோடையும் நல்லா நட்பாக இருக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. அதோட நீளமான தும்பிக்கையை மெல்ல அசைச்சிக்கிட்டு அதோட பெரிய காதுகளை படபடன்னு அடிச்சுக்கிட்டு புது நண்பர்கள் கிடைப்பாங்கன்னு நம்பிக்கையில் காட்டு மரங்களுக்கு நடுவில் நடந்து போயிட்டு இருந்தது எல்லி. அப்படி நடந்து போயிட்டுருக்கும்போது நல்ல வெயில். அப்போ திடீர்னு ஒரு இடத்துல ரொம்ப சலசலப்பு சத்தம் கேட்டுச்சு. அங்கே சில விலங்குகள் சுற்றுலா வந்து கதை பேசி விளையாடிட்டு இருந்ததை எல்லி பார்த்துச்சு. அங்கே சிரிக்கிற அணில்களும் நல்லா கதை பேசுகிற பறவைகளும் ஒரு புத்திசாலித்தனமான வயதான ஆமையும் இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எல்லிக்கு ஒரே உற்சாகம். பிக்னிக்கில் அதுவும் கலந்துக்கலான்னு அவங்க கிட்ட போய், ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? என்னோட பேர் எல்லி, நானும் உங்களோட இந்த பிக்னிக்கில் கலந்துக்கிட்டு உங்களுக்கு நண்பனாக இருக்கலாமா அப்படின்னு கேட்டுச்சு. ஆனால் அந்த விலங்குகள் தயக்கமான பார்வையோட ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. பறவைகள் ரொம்ப பதட்டத்தோட அங்கேயும் இங்கேயும் பறந்துச்சு. அங்கிருந்த வயதான ஆமையோ ஏதோ யோசனையில் இருந்துச்சு. கடைசியில் ஒரு விளையாட்டுத்தனமான அணில் தான் பேசிச்சு. எல்லி, எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. நாங்கள் சுற்றுலா கொண்டு வந்த ஒரு கூடை அந்த உயரமான மரத்தில் மாட்டிக்கிச்சு. அதை எங்களால் எடுக்கவே முடியல. நீ எங்களுக்கு உதவி பண்ணி அந்த கூடையை எப்படியாச்சும் எடுத்து கொடுத்தேன்னா நம்ம அதுக்கப்புறம் நண்பர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட எல்லிக்கு ஒரே உற்சாகம். நிச்சயமாக நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு வேகமாக வந்தது. எல்லி அதோட தும்பிக்கையை வச்சு மரத்தோட ஒரு கிளையை பிடிச்சி நல்லா ஆட்டுச்சு. உடனே அந்த கூடை கீழே விழுந்துருச்சு. அணில்களும் அந்த ஆமையும் மகிழ்ச்சியில் ஒரே ஆட்டம் போட்டாங்க. ஆஹா எல்லி, நீ சூப்பராக இருக்க அப்படின்னு அந்த பறவைகளும் எல்லியை சுற்றி சுற்றி ரொம்ப வியப்போட பறந்துச்சு. இப்போ அவங்க எல்லாரும் எல்லியோட வலிமையை பார்த்து பாராட்ட ஆரம்பித்தாங்க. அவங்க எல்லாருக்கும் எல்லி கூட நண்பராக இருக்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. தொடர்ந்து சுற்றுலாவை மகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு இருக்கப்போ எல்லி அதோட பயணங்கள் பற்றியும் அந்த பயணத்தில் அது பார்த்த அற்புதமான காட்சிகள் பற்றியும் நிறைய கதைகளை அவங்களுக்கு சொல்லுச்சு. எல்லி சொல்கிற ஒவ்வொரு கதையையும் அவங்க எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக கண்ணை நல்லா விரித்து வச்சு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க பயங்கர உற்சாகமாக இருக்கிற அந்த சமயத்தில் காடு முழுக்க ஒரு பெரிய இடியோட இரைச்சல் சத்தம் எதிரொலிச்சது.
அதோட அவங்க தலைக்கு மேலே நிறைய கருமேகங்கள் தெரிஞ்சது. ஐயோ, பெரிய மழை வரும் போல இருக்கேன்னு பதட்டத்தோட எல்லாரும் வானத்தை பார்த்தாங்க. எல்லி அதோட புதிய நண்பர்களை பாதுகாப்பாக வச்சுக்க தீர்மானிச்சு பக்கத்தில் இருந்த ஒரு வசதியான குகைக்கு அவங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு போச்சு. வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது எல்லி அதோட நண்பர்களோட தொடர்ந்து அந்த குகைக்குள்ளே கதை பேசி சிரித்து விளையாடிட்டு இருந்தாங்க. வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக இருள் மறையிறது போல தெரிஞ்சது. அந்த மழை முடிஞ்சு மேகங்களுக்கு பின்னால் இருந்து சூரியன் வெளியே வந்தது. எல்லியும் அதோட நண்பர்களும் குகையிலிருந்து வெளியே வந்தாங்க. இப்போ எல்லியோட நண்பர்கள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்தது. அதனால் எல்லாருமா எல்லிக்கு பாய் சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புனாங்க. எல்லியும் அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு அதோட பயணத்தை தொடர்ந்தது. அப்போது கொஞ்ச தூரத்திலேயே எல்லி ஒரு குரங்கை பார்த்துச்சு. அந்த குரங்கு ஒரு பெரிய மரத்தோட ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தாவி அங்கே ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறத பார்த்துச்சு. ஏ குரங்கு, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கலாமா அப்படின்னு எல்லி கேட்டுச்சு. ஆனால் அந்த குரங்கு அதோட திறமைகளை காட்டுறதுல ரொம்ப மும்மரமாக எல்லியை பார்த்து தலையை ஆட்டிக்கிட்டே அந்த மரத்தில் ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தது. எல்லியை பார்த்து அந்த குரங்கு சொன்னது, என்னை மன்னிச்சிரு எல்லி, நீ ரொம்ப பெருசாக இருக்க, உன்னால் என்ன மாதிரி இந்த மரத்தில் ஏறி இப்படிலாம் ஊஞ்சல் ஆட முடியாது, அதனால என்னால் உன்னை நண்பனாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லுச்சு. ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லி அதோட பயணத்தை தொடர்ந்துச்சு. அப்போ வழியில் ஒரு முயலை பார்த்த எல்லி, ஹாய், நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கலாமா அப்படின்னு மகிழ்ச்சியாக கேட்டுச்சு. எல்லி கேட்ட உடனே பயத்தில் அந்த முயல் ஓடி போய் அதோட குழிக்குள்ளே நுழைஞ்சிக்கிச்சு. தலையை மட்டும் வெளியில் எட்டி பார்த்து, என்னை மன்னிச்சிரு எல்லி, நீ என்னோட குழிக்குள்ளே வர முடியாத அளவுக்கு பெருசாக இருக்கிற, அதனால் நான் எப்படி உன்னை நண்பனாக ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லுச்சு. ஓ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லி தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சது. எல்லிக்கு அதோட நம்பிக்கை குறையவே இல்லை. தொடர்ந்து நடந்துட்டு இருந்த எல்லி ஒரு பளபளப்பான குளத்துக்கிட்ட போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துச்சு. அப்போ அந்த குளத்துல இருந்த ஒரு தவளையை பார்த்த எல்லி அந்த தவளைக்கிட்டையும் கேட்டுச்சு, நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கலாமா அப்படின்னு. எல்லியோட பெரிய உருவத்தை பார்த்து பெருமூச்சு விட்ட அந்த தவளை, என்னை மன்னிச்சிரு எல்லி, நீ என்ன மாதிரி துள்ளி குதிக்க முடியாத அளவுக்கு பெரிய ஆளாக இருக்கிற, நம்ம எப்படி நண்பர்களாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுச்சு. தொடர்ந்து எல்லா விலங்குகளும் இதே மாதிரி சொல்கிறாங்களேன்னு நினச்சி கொஞ்சம் கூட எல்லி சோர்வடையவே இல்லை. சீக்கிரமே தனக்கு நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்கன்ற நம்பிக்கையில் தொடர்ந்து நடந்து போயிட்டு இருந்தது எல்லி. அப்போ திடீர்னு ஒரு பயங்கரமான புலி அந்த இடத்துக்கு வந்துச்சு. அது மரங்களுக்கு இடையில மறைஞ்சிக்கிட்டு அதோட அடுத்த உணவை தேடிக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்த சின்ன சின்ன விலங்குகள் எல்லாம் பயத்தில் நடுங்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தைரியமும் உறுதியும் கொண்ட அந்த எல்லி பயத்தில் நடுங்குற அந்த சின்ன விலங்குகளை எல்லாம் காப்பாற்றணும்னு நினச்சது. நேராக அந்த புலிக்கிட்ட போய், இந்த சின்ன விலங்குகள் எல்லாரும் என்னோட நண்பர்கள், அதனால அவங்கள நீ விட்டுடு அப்படின்னு தைரியமாக சொல்லுச்சு. அதை கேட்ட அந்த புலிக்கு ஒரே கோவம். ஏற்கனவே பசியில் இருந்ததால் எல்லியை பார்த்து, நீ இதை விட்டு விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது, இந்த இடத்த விட்டு நீ போயிடு அப்படின்னு அந்த புலி சொல்லுச்சு. ஆனால் எல்லி அதோட நண்பர்களை இப்படி விட்டுட்டு இங்கிருந்து போகிறதா இல்லை. எல்லி அதோட பெரிய கால்களை தூக்கி அந்த புலியை ஒரே உத உதைச்சது. அந்த இடம் முழுக்க ஒரே புழுதி. தூரமாக போய் விழுந்த புலி அப்படியே எந்திரிச்சு ஓடி போயிடுச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த மற்ற விலங்குகள் எல்லிக்கிட்ட ஓடி வந்தாங்க. எல்லியை சுற்றி நின்றுக்கிட்டு, ஆஹா எல்லி, நீ ஒரு ஹீரோ, எவ்வளோ சூப்பராக சண்டை போட்டு எங்களை எல்லாம் காப்பாற்றிட்ட அந்த புலிக்கிட்ட இருந்து அப்படின்னு எல்லாரும் நன்றி சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த நேரத்தில் நண்பனாக இருக்கிறதுக்கு உருவம் முக்கியம் இல்லை, ஒரு ஆபத்தில் உதவி பண்ணுறதுக்கு தேவையான தைரியம் இருந்தாவே போதும் அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு இருந்த எல்லிக்கு இப்போ அந்த காடு முழுக்க நிறைய நண்பர்கள் கிடைச்சிட்டாங்க. ஒரு துணிச்சலான நண்பன் கிடைச்ச சந்தோஷத்தில் எல்லாரும் அந்த காட்டில் தைரியமாக வாழ்ந்தாங்க.
உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கா? அப்போது லைக் பண்ணுங்கள், உங்களோட கூலான கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய கதை கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கதையோட சீக்கிரம் சந்திக்கலாம். பாய்.